இது வந்து பிரதி ஆகாரம் இதி பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்ங்கிறது வந்து யோகத்தில் வந்து ஆகாரம்னா தமிழ்லையும் சரி, ஆகாரம்னா சான்ஸ்கிரிட்லேயும் உணவு. பிரதி ஆகாரம்னா வந்து நம்மளுடைய இந்திரியங்களுடைய உணவு இருக்குது பாரு, அந்த உணவுலேருந்து விலகி நிற்கிறது. இந்திரியங்களோட உணவு என்னென்ன? இப்போ கண்ணுடைய உணவு என்ன? கண்ணால் சாப்பிட முடியுமா? கண்ணால் சாப்பிட முடியாது. ஆனால் கண்ணுடைய சாப்பாடு என்ன? பார்க்கறது. காதுடைய சாப்பாடு, காதோடைய ஆகாரம் காதால் கேட்கறது. அதே மாதிரி நாக்குடைய ஆகாரம் வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றது. மூக்குடைய ஆகாரம் வந்து முருந்து பார்க்கறது. அதே மாதிரி தோலுடைய ஆகாரம் வந்து தொட்டு பார்க்கறது, ரைட்? ஸோ பிரதி ஆகாரம்னா என்ன அர்த்தம்னா, இந்த 5 விதமான ஆக்ஷன்ஸ்லேருந்து அந்தந்த இந்திரியங்கள் வந்து விலகி நின்றுடும். கண்ணால் பார்க்க முடியும், கண்ணுடைய ஆகாரம் வந்து பார்க்கறது. ஆனால் கண்ணால் பார்க்கறதுக்கு தோணலை, கண்ணால் நம்ம வந்து பார்க்க முடியல, கண்ணை மூடின்றோம். அதே மாதிரி காதால் யாராவது பேசுகிறாங்க, வம்பு பேசுகிறாங்க, வேறு ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க, வேறு பக்கத்து வீட்டில் நடந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில் என்ன நடந்தது பேசுகிறாங்க, இதெல்லாம் பேசும்பொழுது காதை ஆட்டோமேட்டிக்காக மூடின்றோம். காதால் அந்த விஷயத்தை கேட்க முடியாது. அதே மாதிரி வந்து சுவையான உணவு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கிறது. அப்படி இருந்தும் நம்ம வந்து அந்த உணவை வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி வந்து வாசனை வருது, அந்த வாசனையை வச்சு நம்ம அட்ராக்ட் ஆகிறோம், அந்த அட்ராக்ஷன் நின்றுடும், அந்த வாசனை கிட்ட போகாத மூக்கு. அதே மாதிரி தோல் வந்து தொட்டு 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 ஆனந்தத்தில் வருது பாரு, அந்த ஆனந்தம் நின்றுடும், தொடுறதுக்கான ஆனந்தம் நின்றுடும். மேல் ஃபீமேல் தொடும்பொழுது அந்த ஒரு பாசத்தில் தொடுறாங்க, காதலில் தொடுறாங்கல்ல, அந்த காமத்தில் அந்த தொடுதல் நின்றுடும். இந்த ஸ்டேஜ் பேர் தான் பிரதி ஆகாரம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய விஷயம். இதற்கு வந்து நம்ம எம் நியமத்தில் ஃபோக்கஸ் பண்ணோம். இந்த பிரதி ஆகாரம்ங்கிறது வந்து 5வது ஸ்டேஜ். எம் நியம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம். ஸோ இந்த ஸ்டேஜ் வரத்துக்கு முன்னாடி நம்ம எம் நியமத்தை வந்து நிறையா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணி அதில் முழுசாக நம்ம தேர்ச்சி பெற்ற பிறகு தான் இந்த பிரதி ஆகாரம் ஸ்டேஜ் வரும். ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஸ்டேஜ் அது. நம்மளுடைய ஆசனம் பிராணாயாமம் யமங்கள் நியமங்கள் வந்து ஜாஸ்தியாக உறுதியாயிடுத்துன்னா என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து நம்மளுடைய கண்களால் நம்ம கெட்ட விஷயங்கள் பார்க்க மாட்டோம். எந்த விஷயத்தினால நம்மளுடைய யோக ஸ்டேஜ் கலைஞ்சிருமோ அந்த விஷயத்தை பார்க்க மாட்டோம். மற்ற விஷயங்கள் குருநாதரை பார்ப்போம், அக்னியை பார்ப்போம், வேதத்தை பார்ப்போம், தர்சனங்களை பார்ப்போம், உபனிஷத்தை பார்ப்போம். பட் வந்து டிவியில் ஒரு சீன் வருது, அந்த சீன் பார்க்க மாட்டோம். வேறு ஏதோ ஒரு சீன் வருது, அதை பார்க்க மாட்டோம். வேறு யாராவது ரோட்டில் ஏதாவது நடக்குது, அதை பார்க்க மாட்டோம். ஆட்டோமேட்டிக்காக பார்க்க மாட்டோம். இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஸ்டேஜ். அதே மாதிரி பிரதி ஆகாரத்தில் இன்னொரு ஒரு இந்திரியம், இந்த 5 இந்திரியங்களை தவிர 6வது இந்திரியம் என்னுடைய போன வீடியோவில் போட்டிருந்தேன் பாரு. முக்கியமான இந்திரியம் மனம், உபய இந்திரியாணி. மனம்ங்கிறது முக்கியமான இந்திரியம்.
கண்ணு பார்த்தாலும் அந்த கண்ணுடைய, இப்போ நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன், சப்போஸ் நான் வந்து யோகிக் ஸ்டேஜில் போயிட்டேன், பிரத்யாகாரம் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னா என்னோடய கண் ஒரு விஷயத்தை பார்க்கறது. எங்கள் குருநாதர் சொல்லுவார் எக்ஸாம்பிள், குருநாதர் கண்ணுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று நடக்கிறது, ஆனால் அது நடக்கிறதுனே தெரியாது. ஏன்னா மனசு ஃபுல்லாக யோகத்தில் ஐக்கியமாயிடும். ஸோ கண்ணு வந்து ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அந்த விஷயம் என்னன்னு மனசு வந்து ஜீவாத்மாக்கு சொல்லாது. அந்த அளவுக்கு தவம் தவம் வந்துடும். அவங்க சாப்பாடு சாப்பிட்றாங்க பாரு, அந்த சாப்பாடு சாப்பிடும்பொழுது அந்த டேஸ்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த டேஸ்ட்டை நான் திருப்பி அனுபவிக்கணுங்கிற மனசில் வந்து திருப்பியும் அந்த டேஸ்ட்டை நான் எடுத்து அனுபவிக்கணுங்கிற அந்த அந்த சமஸ்காரம் அழிஞ்சிரும். இது பிரத்யாகாரத்தோட ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு தான் நமக்கு அடுத்தது தாரணை தான் தியானம் ரெண்டுமே நடக்கும். இந்த ஸ்டேஜ் வரணும். இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு ரொம்ப ஜாஸ்தி டைம் ஆகும், ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி காலமாகும், பல ஆயிர ஜென்மங்களாகும் இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு. பிரதி ஆகாரம் வெளி உலகத்தோட கம்ப்ளீட்டாக, வெளி உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயம் கம்ப்ளீட்டாக இரேஸ் ஆகிடும், அழிஞ்சிரும். அழிஞ்சிரும்னு என்ன அர்த்தம்னா அது மேலே ருச்சி போயிடும், கம்ப்ளீட்டாக அது மேலே ருச்சி போயிடும். நியூஸில் என்ன ஆகுது, பக்கத்தில் என்ன ஆகுது, அவங்க நினைப்பாங்க, இவங்க நினைப்பாங்க, அவங்க என்ன பேசுவாங்க, இவன் என்ன பேசுவான், எல்லாம் மறைஞ்சிரும். அப்போ இந்த ஸ்டேஜுக்கு பேர் தான் பிரதி ஆகாரம். தன்னுடைய இந்திரியங்களுடைய உணவான அந்த ஒவ்வொரு உணவு இருக்குல்ல, ஒவ்வொரு இந்திரியங்களுக்கும் அந்த உணவு வந்து அந்த ஆகாரம் வந்து கம்ப்ளீட்டாக பிரத்தினாச்சலாக விட்ராயல் இழுத்துக்கும். அந்தந்த இந்திரியங்கள் வந்து அந்தந்த உணவை சாப்பிட்ற இதை நிறுத்திடும். இது பேர் தான் பிரதி ஆகாரம், பிரத்யாகாரம். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு தாரணை. தாரணனா என்ன அர்த்தம்னா, தாரணனா வந்து நிறுத்தி வைக்கிறது, ஹோல்டு பண்ணுறது, இல்லாட்டி வந்து பிடிச்சிக்கிறது. தாரணா ஆக்சுவலாக பிடிச்சிக்கிறது. இப்போ உடம்புல நம்ம ட்ரெஸ் போட்டுறோம், போட்டுக்கிறது, ட்ரெஸ் போடுறோம் பாரு, இந்த ட்ரெஸ்ஸு கீழே விழாது. இது பேர் என்ன? இதுதான் தாரணா. ட்ரெஸ் நான் உடம்புல போட்டுருக்கேன், டிஷர்ட் போட்டுருக்கேன், பேண்ட் போட்டுருக்கேன், இது எதுவுமே கீழே விழலை பாரு, இது பேர் தான் தாரணா. தாரணானா என்ன ஸ்டேஜு? தாரணனா இப்போ இறைவனுடைய நாமத்தை ஜபம் பண்ணுறோம், குருநாதர் சொன்ன அந்த நாமத்தை ஜபம் பண்ணுறோம், ஓம் ஜபம் பண்ணுறோன்னா அந்த ஓமுடைய அர்த்தம் வந்து ரெண்டு புருவத்துக்கு நடுவில் நின்றுடும். அந்த நம்ம ஓம் சொல்கிறோம், ஓமுங்கிற ஜபமும் நடக்கும், ஓமுடைய அர்த்தமும் நம்ம மனசில் நின்றுடும். மனசு வேறு எங்கேயும் போகாது. ஏன்னா மனசு எங்கேயும் போகிறதுக்கான அந்த ஆகாரம் இல்லை மனசுக்கு. மனசுக்கு தேவையான ஆகாரமான காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம் நின்றுருச்சு. அப்போ மனசு அந்த இடத்துல ரெண்டு புருவத்துக்கு நடுவில் நின்றுடும் மனசு. இப்போ ரெண்டு புருவத்துக்கு நடுவில் மனசு நின்றுத்துனா அந்த ஸ்டேஜ் பேர் தான் தாரணை. இதுக்கு வந்து யோக சூத்திரத்தில் வந்து பதஞ்சலி முனிவர் சொல்லுவார், தேஷ் பந்தஸ்ய சித்தஸ்ய தாரணா. தேஷ்னா உடலில் இருக்கிற ஏதாவது ஒரு இடம், மேக்சிமம் இடம் வந்து ரிஷிகள் குருநாதர் என்ன சொல்லுவார், ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இது தேஷ், இல்லாட்டி ஹிருதயம் இது தேஷ், இல்லாட்டி வந்து மூக்கு நுனி இது தேஷ். இது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கிற எந்த பாகத்தில் வேணால் நம்ம மனசை கட்டி போடலாம். ஆனால் சித்தஸ் தேஷ் பந்தஸ், பந்தஸ்னா கட்டி போடுறது. தாரணா என்ன அர்த்தம்னா மனசை ஒரு இடத்துல கட்டி போடுறது. எந்த இடத்துல? ரெண்டு புருவத்துக்கு நடுவில், மூக்கோட நுனியில், இல்லாட்டி ஹிருதயத்தில் கட்டி போடுறது. கட்டி போடுறதுன்னா என்ன அர்த்தம்னா அந்த இடத்துல இந்த மனசு நவராது வேற எங்கேயும். கண்ணை மூடிட்டோம், ரெண்டு புருவத்துக்கு நடுவில் மனசை கட்டி போட்டோம். இப்போ அந்த இடத்துல ரெண்டு புருவத்துக்கு நடுவில் ஓம் நம்ம ஜபம் பண்ணோம். அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி ஓம்ங்கிற ஜபத்தை பண்ணோம். மூச்சு உள்ளே போகும்போது ஓம், வெளில வரும்போது ஓம். மூச்சு உள்ளே போகும்போது ஓம், வெளில வரும்போது ஓம். மூச்சு உள்ளே போகும்போது ஓம் சொல்கிறோம் பாரு, அந்த இடத்துல வெளில வரும் ஒரு தடவை சைக்கிள் முடிஞ்ச உடனே ஒரு செகண்ட் நின்றுட்டு ஓம்னா என்ன அர்த்தம், அதைப்படி விசாரணை பண்ணுவோம். இப்போ ஓம்னா என்ன அர்த்தங்கிற விசாரணை நடக்கும்பொழுது அந்த அந்த விசாரம் பண்ணுறோம், ஓம்னா இதான் அர்த்தம் இதான் அர்த்தம்னு. அந்த ஸ்டேஜில் வந்து மனசு வேற எங்கேயும் பார்க்காது. அந்த ஸ்டேஜில் வந்து மனசு வந்து பால் பொங்கிடுச்சா, இல்லாட்டி நான் நெக்ஸ்ட் என்ன வேலை பண்ணோம், அந்த வேலை நடக்காது மனசில். இது எதனால சக்ஸஸ் ஆகிறது? பிரத்யாகாரத்தினால. பிரத்யாகாரம் கம்ப்ளீட்டாக நமக்கு அது மேலே நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிட்டோன்னா அப்போ தாரணையும் வந்துடும். இந்த தாரணை என்னாகும், மெல்ல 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 தியானமாக மாறிடும். தியானம்னா என்ன? அந்த ஓம்ங்கிற வார்த்தையும் நின்றுடும். நம்ம வந்து வெறும்னு இறைவன் மட்டும்தான் இருப்பார். ஓம் ஓம் யாரை குறிக்கிறது? இறைவன். ஓம் சொல்கிறது கூட மறந்துடுவோம், வெறும் இறைவன் மட்டும்தான் இருப்பார். அந்த ஓம் வந்து இறைவன், அந்த இடத்துல இறைவன் தெரிய ஆரம்பிச்சிடுவார். இது தியானம். அந்த இடத்துல நமக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, நான் இருக்கேன், நான் தியானம் பண்ணுறேன், நான் வந்து இறைவன் மேலே தியானம் பண்ணுறேன், அந்த இறைவன் இருக்கார். நான் இருக்கேன், இறைவன் இருக்கார். உலகம் இருக்காது. அப்போது வீட்டில் நடக்கிறது, சண்டை நடக்கிறது, அது இது இது எதுவுமே தெரியாது. என் குருநாதர் சொல்லுவார், 45 டிகிரி ஜூனில் வெயில், மொட்டை மாடியில் உட்காந்துட்டுருப்பார் குருநாதர். 45 டிகிரி வெயிலில் மொட்டை மாடியில் உட்காந்துட்டுருப்பார். ஏன்னா வீட்டில் சண்டை, கீழே பாத்திரம் உடைக்கிறது, அது இது ஏதோ வீட்டில் இருக்கிற அந்த கிரகஸ்த பிரச்சனை. குருநாதருடைய கிரகஸ்தில் ரொம்ப ஜாஸ்தி பிரச்சனை இருந்தது அப்போது. வீட்டில் இருக்கிற ஏதோ அவங்க வீட்டில் பெரியவங்க இது சண்டை. குருநாதர் சொல்லுவார், நான் மொட்டை மாடியில் போயிடுவேன், மொட்டை மாடியில் போய் உட்காந்துட்டுருப்பேன். எவ்வளோ 45 டிகிரி வெயில், ஆனால் தியானம். வெயில் தெரியாது, குளிர் தெரியாது, எனக்கு உடம்புல சூடு வருதான்னு தெரியாது, நான் என்ன ஆறுதுன்னு தெரியாது, கண்ணை மூடி இருக்கு, இறைவன் மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பார். இது தியானம். இந்த தியானம் மெல்ல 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 சமாதியாக மாறிடும். ஸோ நம்ம வந்து இப்போது பிரதி ஆகாரத்தை அட்டைன் பண்ணுறதுக்கு என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், யம் நியம் ஆசனம் பிராணாயாமம் உன்னுடைய முயற்சியால் நடக்கணும். மற்ற 4 விஷயம் உன்னுடைய முயற்சியால் நடக்காது, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா நீ 4 விஷயம் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அஷ்டாங்க யோகத்தில் 4 அங்கங்களை நீ வந்து ஃபோர்ஸ் பண்ணணும், அடுத்த 4 அங்கங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். பிரத்தியாரத்து வரைக்கும் அதாவது பிராணாயாமம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக அது பிரத்தியாரமாக மாறிடும். பிரத்தியாரம் ஆட்டோமேட்டிக்காக தாரணையாக மாறிடும். தாரணம் ஆட்டோமேட்டிக்காக தியானமாக மாறிடும். தியானம் ஆட்டோமேட்டிக்காக சமாதியாக மாறிடும். ஸோ நம்ம லைஃப்பில் ஃபோக்கஸ் ஃபஸ்ட்டு 4ல் பண்ணோம். ஃபஸ்ட்டு 4ல் ஃபோக்கஸ் பண்ணால் அடுத்த 4 ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதுதான் பிரத்தியாகாரம் தாரணத்தோட சீக்ரெட்ஸ்.